نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Tafsir Surathul Baqarah ஆயத் இருபத்தி ஆறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன நிச்சயமாக, அல்லாஹ் அல்லாஹ், லா மாட்டான், யஸ்தஹ்யி அவன் வெட்கப்பட, அன் என்பதை, யத்ரிப அவன் கூறுவதற்கு, மசலன் உதாரணமாக, மா கூட, பஊதன் ஒரு கொசுவை அல்லது ஒரு நுளம்பை, ஃபமா பிறகு அது, ஃபௌகஹா அதற்கும் மேலாக, ஃபஅம்மா ஆகவே இருப்பார்கள், அல்லதீன அவர்கள், ஆமனு ஈமான் கொண்டவர்கள், ஃபயஅலமூன எனவே அவர்கள் அறிவார்கள், அன்னஹு நிச்சயமாக அது, அல் ஹக்கு உண்மையென்று, மின் இருந்து, ரப்பிஹிம் அவர்களின் இறைவனிடம், வ அம்மா மற்றும் இருப்பார்கள், அல்லதீன அவர்கள், கஃபரு நிராகரிப்பவர்கள், ஃபயகூலூன ஆகவே அவர்கள் கூறுவார்கள், மாதா என்ன, அராத நாடுகிறான், அல்லாஹ அல்லாஹ், பிஹாதா மூலம் இந்த, மசலன் உதாரணத்தின், யுதில்லு அவன் தவறான வழியில் விடுவான், பிஹி இதன் மூலம், கசீரன் பலரை, வயஹ்தி மற்றும் நேர் வழியில் நடாத்துவான், பிஹி இதன் மூலம், கசீரன் பலரை, வமா மேலும் இல்லை, யுதில்லு அவன் தவறான வழியில் விடுவான், பிஹி இதன் மூலம், இல்லா ஆனால், அல் ஃபாசிகீன் தீயவர்களுக்கு அல்லது கீழ்ப்படியாதவர்களுக்கு. கொசு அல்லது அதைவிட மேலான எதையும் உதாரணமாக கூறுவதற்கு அல்லாஹ் நிச்சயமாக வெட்கப்பட மாட்டான். ஆகையால் எவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அதை தங்கள் இறைவனால் கூறப்பட்ட உண்மையான உதாரணம்தான் என்று உறுதியாக அறிந்து கொள்வார்கள். மேலும் நிராகரிப்பவர்களோ இதை உதாரணமாக்குவதைக் கொண்டு அல்லாஹ் என்னதான் நாடுகிறான் என கூறுவார்கள். அல்லாஹ் இதை கொண்டு பலரை வழிகெடும்படியும் செய்கிறான். இதை கொண்டு பலரை நேர்வழி பெறும்படியும் செய்கிறான். ஆனால் நிராகரிக்கும் பாவிகளைத் தவிர மற்றவர்களை இதை கொண்டு வழிகெடும்படி செய்ய மாட்டான்.
إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. கொசு அல்லது அதைவிட மேலான எதையும் உதாரணமாக கூறுவதற்கு அல்லாஹ் நிச்சயமாக வெட்கப்பட மாட்டான். ஆகையால் எவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அதை தங்கள் இறைவனால் கூறப்பட்ட உண்மையான உதாரணம்தான் என்று உறுதியாக அறிந்து கொள்வார்கள். மேலும் நிராகரிப்பவர்களோ இதை உதாரணமாக்குவதைக் கொண்டு அல்லாஹ் என்னதான் நாடுகிறான் என கூறுவார்கள். அல்லாஹ் இதை கொண்டு பலரை வழிகெடும்படியும் செய்கிறான், இதை கொண்டு பலரை நேர்வழி பெறும்படியும் செய்கிறான். ஆனால் நிராகரிக்கும் பாவிகளைத் தவிர மற்றவர்களை இதை கொண்டு வழிகெடும்படி செய்ய மாட்டான். இப்னு அப்பாஸ், இப்னு மசூத் மற்றும் சில சஹாபாக்கள் கூறினார்கள், அல்லாஹ் முனாஃபிக்குகளின் இந்த இரண்டு உதாரணங்களையும் கொடுத்த போது, அதாவது மசலுஹும் கமசலில்லதி ஸ்தௌகத நாரா மற்றும் அவ் கஸய்யிபின் மினஸ் ஸமாஇ, அந்த முனாஃபிக்குகள் இது போன்ற உதாரணங்களை உருவாக்க அல்லாஹ் இவைகளை விட மிகவும் உயர்ந்தவன் என்று கூறினர். எனவே அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். அல்லாஹ் ஒரு விஷயத்தை உதாரணமாக குறிப்பிடும் போது அந்த விஷயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் உண்மையை சொல்ல வெட்கப்படுவதில்லை. அல்லாஹ் தன் வேதத்தில் ஈக்கள் மற்றும் சிலந்தியை பற்றி குறிப்பிட்ட போது வழி தவறியவர்கள் அல்லாஹ் ஏன் மதிப்பே இல்லாதவற்றை குறிப்பிட்டான் என்று கேட்டார்கள். மற்றும் முஷ்ரிக்கீன்கள், அதாவது நிராகரிப்பவர்கள், நாங்கள் இவைகளை வணங்குவதில்லையே, அல்லாஹ் ஏன் இவைகளை குர்ஆனில் உதாரணமாக்கிச் சொல்கிறான் என்று கேட்டதாக கூறப்பட்டுள்ளது. மற்றும் காஃபிர்களும் முனாஃபிகீன்களும் குர்ஆனைப் போல ஒரு பகுதியையாவது கொண்டு வாருங்கள் என்ற அல்லாவின் சவாலுக்கு பதில் சொல்ல முடியாமல் போனதால் ஆட்சேபித்து இவைகளை ஏன் உதாரணமாக்கினான் என்று அவர்கள் கூறினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கெல்லாம் பதிலாக அல்லாஹ் கொசுவை அல்லது நுளம்பை பற்றி கூறி இவைகளை போன்ற மதிப்பில்லாத ஒன்றை பற்றி கூறுவதில் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று தெரிவித்துள்ளான். உலகத்தில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வின் படைப்புகள்தான். அவனது படைப்புகள் ஒவ்வொன்றும் சிறந்தவை. ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. மாறாக இப்படி உதாரணங்கள் மூலம் நமக்கு விளக்குவது அல்லாஹ்வின் கருணையாகும். நமக்கு இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு சுலபமாக இருக்க வேண்டும் என்பதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் உதாரணங்கள் மூலம் அவன் எங்களுக்கு விவரிக்கின்றான்.
இன்னல்லாஹ லா யஸ்தஹ்யி. யஸ்தஹ்யி இஸ்தஹ்யா என்ற வார்த்தையிலிருந்து வருவது. இஸ்தஹ்யா ஹயா என்ற வார்த்தையிலிருந்து வருவது. ஹயா என்ற வார்த்தையில் சீன் மற்றும் தா என்ற எழுத்துக்கள் அந்த வார்த்தையை மிகைப்படுத்துவதற்காக வரும். ஹயா என்பதின் அர்த்தம் தன்னை குறை சொல்லும், கண்டனம் கட்டும் செயல்களிலிருந்து விலகி இருப்பது. அதாவது ஒருவருக்கு அவப்பெயர் தரும் செயல்களிலிருந்து தவிர்த்து இருப்பது, ஒருவருக்கு அவமானத்தை தரக்கூடிய காரணமாகும் செயல். ஆனால் அல்லாஹ் தஆலா உண்மையை உள்ளபடி சொல்ல அது எதுவாக இருந்தாலும் யாருக்கும் பயப்படவும் மாட்டான், வெட்கப்படவும் மாட்டான். இதிலிருந்து நமக்கு இன்னொரு விஷயம் தெரிய வருகிறது. அது என்னவென்றால் அல்லாஹ் வெட்கப்படவும் செய்வான் என்பது. ஆனால் மனிதர்களுக்காக உண்மையை அவனது குர்ஆனில் கூறுவதற்கு அவன் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். அல்லாஹ்விடம் வெட்கப்படும் தன்மையும் இருக்கிறது என்ற விஷயம் நமக்கு ஹதீஸின் மூலம் தெரிய வருகிறது. இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹய்யுன் சித்தீருன் யுஹிப்புல் ஹயாஅ வஸ்ஸத்ர. நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவன், அடக்கமானவன், மறைப்பவன், அடக்கத்தையும் மறைவையும் விரும்புகிறான். இது அபு தாவூதுடைய ஹதீஸ். ஹயீயுன் என்றால் அடக்கமான அல்லது வெட்கப்படுபவர் என்று பொருள். சித்தீருன் என்றால் மறைத்தல் என்று பொருள். ஆனால் அல்லாஹ் தன் படைப்புகளை உதாரணமாக்கி விவரிப்பதற்கு வெட்கப்பட மாட்டான். ஐயத்ரிப மஸலம் மா பஊததன் ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹ் தஆலா கொசுவை அல்லது நுளம்பை அல்லது அதற்கு மேலானதை உதாரணமாக ஐயத்ரிப தெளிவுபடுத்துகிறான் என்பது மசலம்மா எப்படிப்பட்ட உதாரணமாக இருந்தாலும் பௌததன் மிகவும் சிறிதான தொல்லை கொடுக்கும் ஒன்று என்று அர்த்தம். பாத் என்றால் சில என்று பொருள். பௌததன் என்ற வார்த்தையின் பொதுவான அர்த்தம் தொல்லை கொடுக்கும் பூச்சிகள் என்பதாகும். இங்கே பௌததன் என்ற வார்த்தை கொசுவிற்கு அல்லது நுளம்பிற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதிலும் பௌததன் தாமர்பூத்தாவோடு வந்துள்ளது. ஆகையால் குறிப்பாக பெண் கொசு அல்லது பெண் நுளம்பு என்பதாகும். கொசுக்களில் மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. அதிலும் பெண் நுளம்புதான் மனித இரத்தத்தை உரியும் என்று ஆராய்ச்சியின் மூலம் தெரிய வருகிறது.
இரத்த உணவின் முக்கிய செயல்பாடு முட்டை உற்பத்திக்கு தேவையான புரதங்களை, அதாவது புரோட்டீன் பெறுவதாகும். பவுதத்தன் ஃபமா ஃபௌகஹா, ஃபௌகா என்றால் அதற்கும் மேலான என்பதாகும். ஆனால் இங்கே நுளம்பையும் விட சிறியதான என்ற பொருளாகும். உதாரணத்துக்கு, இவன் பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிறான், ஆனால் அவன் தம்பி அவனுக்கும் மேல் கஷ்டப்படுகிறான் என்றால் அதிக கஷ்டத்தில் இருப்பது அவனுடைய தம்பி. இப்போது புரியுதா? அல்லாஹ் நுளம்பை ஒரு சிறு பூச்சியை உதாரணமாக்குகிறான் என்றால் அதில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் உண்டு என்று அர்த்தம். அவனுடைய படைப்புகளில் எதை வேண்டுமானாலும் தெரிவு செய்து எங்களுக்கு உதாரணமாக்குவான். யானையும் அவனுடைய படைப்புதான், அது எவ்வளவு பெரிது. ஆனால் நுளம்பை உதாரணமாக்கி இருக்கிறான் என்றால் காரணமாகத்தான் இருக்கும். நுளம்பு என்ற சிறு பூச்சிதான் நம்ரூதின் மரணத்திற்கு காரணமாக இருந்தது. குர்ஆனில் இந்த ஒரு ஆயத்தில்தான் நுளம்பை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹதீஸிலும் நுளம்பை பற்றி உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாவிடம் உலகம் ஒரு கொசுவின் இறக்கைக்கு சமமாக இருந்தால் அல்லாஹ் இறை மறுப்பாளர்களுக்கு அதிலிருந்து ஒரு துளி தண்ணீர் கூட குடிக்க அனுமதிக்க மாட்டான். திர்மிதியுடைய ஹதீஸ் இது. இந்த உலகம் ஒரு கொசுவின் இறக்கைக்கு சமமானது. இதற்காகத்தான் காலையும் மாலையும் ஓடாக உழைக்கிறோம். இந்த உலகத்தின் வாழ்க்கைக்காகத்தான் பசியின்றி தூக்கமின்றி பாடாய்படுகிறோம். உலகத்தின் மாயையில் சிக்கித்தான் எங்கள் ஆஹ்ராவை படுமோசமான முறையில் இழந்து நிற்கிறோம். ஆனால் இந்த உலகம் எதற்கு சமமானது? ஒரு கொசுவின் இறக்கைக்கு. இன்னும் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக ஒரு பருமனான குண்டான மனிதன் தீர்ப்பு நாளில் கொண்டு வரப்படுவான். அல்லாவின் பார்வையில் ஒரு கொசுவின் இறக்கையின் எடையை கூட அவன் சுமக்க மாட்டான். இது சஹி புகாரியுடைய ஹதீஸ். அப்படியானால் கொசுவின் உதாரணம் ஏன் கொடுக்கப்பட்டுள்ளது? அது எவ்வளவு கீழ்த்தரமானது என்று சொல்வதற்கு. ஆனால் இந்த கொசு அல்லது நுளம்பு ஒரு கீழ்த்தரமான பூச்சியாக இருந்தாலும் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் இதன் மூலம் இறக்கின்றனர். மனிதர்களில் அதிக இறப்புகளை ஏற்படுத்தும் விலங்கு பாம்போ சிங்கமோ அல்ல, கொசுதான். மனிதனை படைக்கும் முன் கொசு படைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. கொசுக்கள் நுண்ணிய வேட்டையாடும் விலங்குகள். பெரிய விலங்குகளின் இரத்தத்தையும் குடிக்கும். ஒரு கொசுவுக்கு மூன்று இதயங்கள் உள்ளன. ஒன்று மார்பில் மற்றும் இரண்டு இறக்கைகளில். மேலும் அதற்கு இரண்டு மூளைகள் உள்ளன. இதற்கு இரண்டு கண்கள் உள்ளன. ஒவ்வொரு கண்ணிலும் சுமார் ஆயிரம் லென்ஸ்கள் உள்ளன.
அதன் மூலம் அது எல்லா பக்கங்களையும் எளிதாக பார்க்கும். அதற்கு இருட்டில் கூட பார்க்கும் சக்தி உள்ளது. இதன் வாயில் நாற்பத்தி எட்டு பற்கள் உள்ளன. இது வினாடிக்கு முன்னூறில் இருந்து அறுநூறு அறுநூறு முறை இறக்கைகளை அடிக்கிறது. மணிக்கு ஒன்று முதல் இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து நான்கு மணி நேரம் வரை பறக்க முடியும். கொசுக்களின் சிறப்பு என்னவென்றால் அவை இரத்தத்தை உறிஞ்சும் விதம்தான். அவற்றின் வாயில் ஆறு ஊசிகள் உள்ளன. அதிலிருந்து நல்ல இரத்தத்தை தான் அது குடிக்கும். அழுக்கு இரத்தத்தை அது குடிக்காது. அது இரத்தத்தை உறைவதற்கு ஆன்டிகோகுலண்ட், அதாவது இது இரத்தத்தை மெலிதாக்கும், பிளட் தினர் என்று சொல்வார்கள், புரதங்களை கொண்ட உமிழ்நீரை செலுத்துகிறது. இது இரத்தத்தை உறைந்த பின் அரிப்புக்கு வழிவகுக்கிறது. ஒரு கொசு இரத்தத்தை உண்ணும் போது அது இரத்தத்தில் வாழும் எல்லா வைரஸ்கள் அல்லது ஒட்டுண்ணிகளையும் விழுங்குகிறது. ஒட்டுண்ணி என்றால் பாரசைட்ஸ் என்ற அர்த்தம். இந்த வைரஸ்கள் மற்றும் ஒட்டுண்ணிகள் கொசு கடிக்கும் அடுத்த நபருக்கு அதன் உமிழ்நீர் மூலம் பரவும். இந்த வழியில் கொசுவிலிருந்து மனிதனுக்கு அல்லது விலங்குக்கு நோய் பரவும். மலேரியா, டெங்கு, மேற்கு நைல் வைரஸ், மஞ்சள் காய்ச்சல், chikungunya, lymphatic filariasis, Zika virus மற்றும் பல்வேறு வகையான மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்களை கொசுக்கள் ஏற்படுத்துகின்றன. ஆனால் கொசு பயனுள்ள பூச்சியா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அதனால் ஏதாவது பயன் உள்ளதா என்பதை பற்றியும் நமக்கு தெரியாது. வல்லாஹு ஆலம். அல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம். நம்பிக்கை கொண்டவர்கள் அது தங்கள் இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை அறிவார்கள். எல்லாரும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள். பலர் அல்லாவின் உதாரணங்களின் மூலம் பயனடைவதும் உண்டு. அதிலும் அல்லாவின் மேல் முழு நம்பிக்கை வைத்துள்ளவர்கள் இதன் மூலம் நிறைய பயனடைவார்கள். இந்த உதாரணங்களை கருத்தில் கொண்டு சிந்திப்பார்கள். அவர்கள் அல்லாவின் மகத்துவத்தை அறிவார்கள். ஆகையால் அல்லாஹ் முன்வைத்த உதாரணம் முற்றிலும் உண்மையானது என்று அவர்கள் அறிவார்கள். ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் கூறுகின்ற அனைத்து விஷயங்களையும் கருத்தில் கொண்டு சிந்திப்பார்கள். அல்லாவின் கூறப்பட்ட ஏதாவது விஷயம் அவர்களுக்கு புரியவில்லை என்றாலும் அல்லாஹ் கூறியுள்ளான் என்ற ஒரே காரணத்தினால் அதை முழுவதுமாக நம்பி ஏற்றுக்கொள்வார்கள். அது நிச்சயமாக அவர்களது நன்மைக்காகத்தான் அல்லாஹ் கூறியிருக்கிறான் என்பதை திடமாக நம்புவார்கள். விஷயத்தை புரிந்து கொள்ள கடினமாக இருந்தால் ஒருபோதும் தனக்கு புரியவில்லை, அதனால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நினைக்க மாட்டார்கள். ஈமான் கொண்டவர்கள் அவர்களது அறிவை கொண்டு அல்லாவின் ஆயத்துகளுடன் போட்டியிட மாட்டார்கள். அவர்கள் லாஜிக் இருக்கிறதா இல்லையா என்று பார்க்க மாட்டார்கள்.
விஷயம் தெளிவாக புரிந்ததா? அல்ஹம்துலில்லா. புரியவில்லை என்றால் தங்கள் அறிவை குறை சொல்வார்களே தவிர ஆயத்தை அல்ல. இவர்கள் அல்லாவிடமிருந்து வஹி வந்துவிட்டால் இவர்களது ஈமான் இன்னும் கூடி மகிழ்ச்சியில் கொண்டாடுவார்கள். ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபஸாதத்ஹும் ஈமானன் வஹும் யஸ்தப்ஷிரூன். ஆனால் இதற்கு நேர்மாறாக சிலர் ஃபஅம்மல்லதீன கஃபரு ஃபயகூலூன மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலா, அல்லாஹ் இதன் மூலம் எதை நாடுகிறான் என்று காபிர்கள் ஆட்சேபனை செய்கிறார்கள், ஒப்புக்கொள்ள தயங்குவார்கள், அதை பயன்படுத்தி நன்மை காண மாட்டார்கள். இவர்களின் பாவங்கள் இன்னும் கூடிக்கொண்டே போகும். முஃமினானவன் அல்லாஹ்வின் எந்த ஒரு கட்டளையையும் அல்லது அவனது எந்த ஒரு படைப்பையையும் ஆட்சேபிக்க மாட்டான். அவ்வாறு செய்தால் ஒருவரை குஃப்ரின் எல்லைக்குள் இட்டுச் செல்லும். அதனால்தான் அல்லாஹ் கூறுகிறான், யுதில்லு பிஹி கசீரன் வயஹ்தி பிஹி கசீரா. இதன் மூலம் அல்லாஹ் பலருக்கு நேர்வழியை காட்டுவான் மற்றும் இதன் மூலம் அல்லாஹ் பலரை வழிகெடும்படி செய்வான். அதாவது குர்ஆனின் வசனங்கள் சிலருக்கு சோதனையாகவும் வியப்பாகவும் தவறாக வழி நடத்தவும் காரணமாகின்றன. அவர்கள் குர்ஆனை படித்தும் வழி தவறிச் சென்றிருப்பார்கள், சீரழிந்து போவார்கள். ஆனால் சிலருக்கு குர்ஆன் கருணை, வெகுமதி மற்றும் நல்வாழ்வுக்கு காரணமாகின்றன. அல்லாஹ் இங்கே சொல்கிறான், பலர் வழி தவறிச் செல்கிறார்கள் மற்றும் பலர் நேர் வழியில் செல்கிறார்கள். ஆனால் உண்மையில் வழி தவறி செல்பவர்கள்தான் அதிகம். ஹிதாயத் அல்லாவினால் மட்டும்தான் கொடுக்க முடியும், நபிமார்களால் கூட முடியாது. ஹிதாயத்தும் ரெண்டு வகைப்படும்: ஹிதாயத் அல் தௌஃபீக், ஹிதாயத் அல் இர்ஷாத். ஹிதாயத்துல் தௌஃபீக் அதாவது தெய்வீக வழிகாட்டுதலாகும். இது வழிகாட்டுதலை பின்பற்றுவதற்கான உண்மையான திறனும் உள்திறனும் ஆகும். இது அல்லாஹ் மட்டுமே ஒரு தனிநபருக்கு வழங்கக்கூடிய ஒரு பரிசாகும். ஹிதாயத்துல் இர்ஷாத், அறிவுறுத்தலின் ஹிதாயத் என்பது மக்களுக்கு சரியான பாதையை காண்பிப்பதையோ அல்லது சுட்டிக்காட்டுவதையோ உள்ளடக்கிய ஒரு வகையான வழிகாட்டுதலாகும். இது எது சரி எது தவறு என்பதை வழிநடத்துதல், அறிவுறுத்துதல், அறிவுரை வழங்குதல் மற்றும் தெளிவுபடுத்துதல் ஆகியவற்றை குறிக்கிறது. இது குர்ஆன் மற்றும் சுன்னா மூலம் நபிமார்கள், தூதர்கள், அறிஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களால் வழங்கப்படும் வழிகாட்டுதலாகும். இதில் பயான் சொல்வது, குர்ஆன் தஃப்சீரை மற்றவர்களோடு பகிர்வது, இஸ்லாமை பரப்புவது போன்றவைகளும் அடங்கும். அல்லாஹ் ஹிதாயத் ஈமான் கொண்டவர்களுக்கு தான் கொடுப்பான். இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா வயஸீதுல்லாஹு அல்லதீன இஹ்ததவ் ஹுதா. நேர் வழி பெற்றவர்களுக்கு அல்லாஹ் நேர் வழியை அதிகப்படுத்துகிறான். இதற்கு முரண்பாடாக நேர் வழியை ஆட்சேபிப்பவர்கள் அல்லாஹ்வின் ஹிதாயத்தை விரும்பாதவர்கள், நிராகரிப்பவர்கள் ஆவார்கள். அல்லாஹ் ஹிதாயத் என்பதை அனைவருக்கும் வைத்திருக்கிறான். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கு அதை பெற்றுக்கொள்ளும் ஆர்வம் இல்லை. பின் அல்லாஹ் அவர்களை வழிகேட்டில் விட்டு வைப்பான். அதனால் அவர்களும் சீரழிவார்கள். இவர்கள் உலகத்தில் பல சோதனைகளை சந்திப்பார்கள். ஒன்று, ஷைத்தான் அவர்களை தவறான வழியை நோக்கி இட்டுச் செல்லும் அல்லது தவறான பாதையில் கூட்டிச் செல்லும் தலைவர்கள். ஃபிரௌன் அவனது மக்களை தவறான பாதையில் எடுத்துச் சென்றான். பனி இஸ்ராயிலை சாமிரி என்பவன் வழிகேட்டில் இட்டுச் சென்றான். அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு நேர் வழி காட்ட மாட்டான். அல்லாஹ் நிராகரிப்பவர்களுக்கு நேர் வழி காட்ட மாட்டான். ஈமான் கொண்ட பின் மறுபடியும் குஃப்ர் செய்பவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத் கொடுக்க மாட்டான். மற்றும் உண்மையை தெரிந்து கொண்ட பிறகும் அறிந்து கொண்ட பிறகும் ஏற்றுக்கொள்ள மறுப்பவனை அவன் அவன் வழியில் அல்லாஹ் விட்டுருவான். வரம்பு மீறுபவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத் கொடுக்க மாட்டான். சூரத் ஜுமர் மூன்றாவது ஆயத்தில் பொய்யனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருப்பவனை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்த மாட்டான் என்றிருக்கிறது. வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன். அல்லாஹ் இதன் மூலம் தீயவர்களை மட்டுமே தவறாக வழி நடத்துவான். ஃபாசிக் அதன் வேர்ச்சொல் ஃபசக, அதாவது வெளியே செல்வது அல்லது ஒரு வரம்பை தாண்டி செல்வது. ஷரியாவின் சொற்களஞ்சியத்தில் ஃபிஸ்க் என்பது அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதல் என்ற வட்டத்தை தாண்டி செல்வது அல்லது அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறுவது என்பதை குறிக்கிறது. ஃபாசிகீன் என்ற சொல்லுக்கு கட்டளைகளை மீறுபவர்கள் என்றும் மொழிபெயர்க்கலாம். ஃபிஸ்கும் இரண்டு வகைப்படும், அக்பர், அஸ்கர். ஃபிஸ்கல் அக்பர் இஸ்லாமை விட்டு வெளியேறுவது. ஃபிஸ்கல் ஃபிஸ்க் அல் அஸ்கர் முஸ்லீமாக இரு இருந்து கொண்டே அமல் செய்யாமல் இருப்பது. அல்லாவின் கட்டளைகளை மீறுவது, தனக்கு வேண்டியதை செய்வது. முனாஃபிக்கும் இப்படிப்பட்டவன்தான். நிஃபாக்கல் அஸ்கரில் இருக்கும் முனாஃபிக். அதனால் ஃபாசிக் ஆனவனுக்கு அல்லாஹ் ஹிதாயத் கொடுக்க மாட்டான், நேர் வழியை காட்ட மாட்டான். ஏனெனில் ஃபாசிக் அல்லாவின் குர்ஆனை படித்து புரிந்து கொண்ட பிறகும் அல்லாவின் பாதையை விட்டு செல்பவர்கள். அல்லாஹ் ஹிதாயத் யாருக்கு கொடுப்பான்?
தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். குர்ஆனில் துளியும் சந்தேகப்படாத தக்வா உள்ளவர்களுக்கு. தக்வா என்றால் தப்பியிருப்பது, மிக எச்சரிக்கையுடன் வாழ்வது, எல்லாவித பாவங்களில் இருந்தும் தப்பியிருப்பது, எந்த பாவச் செயல்களிலும் ஈடுபடாமல் எச்சரிக்கையுடன் வாழ்ந்து மறுமையில் உள்ள அத்தனை நன்மைகளையும் பலனையும் பெற்றுக்கொள்வது. முத்தகீன் மிக நேர்மையான மற்றும் தீவிரமான குணாதிசயம் கொண்டவர். ஃபாசிக் மிக அக்கறையற்ற மற்றும் நேர்மையற்ற குணாதிசயம் உள்ளவன். குருட்டுத்தனமாக தன் வாழ்க்கையை வாழ்பவன். எந்த ஒரு தடையும் இல்லாமல் தன் போக்கில் செயல்படுபவன். தக்வா செய்பவனுக்கு அல்லாஹ் நேர்வழியின் பாதையை திறந்து வைப்பான். அமல் செய்யவே விரும்பாதவனை அல்லாஹ் சீரழிய வைப்பான். இப்படி அமல் செய்ய விரும்பாதவர்களுடைய சாக்கு என்னவாக இருக்கும்? அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை தரவில்லை, அல்லாஹ் எனக்கு அந்த நன்மையை கொடுக்கவில்லை, இப்படியான நிறைய சாக்குகளை சொல்லி அல்லாஹ்வின் மேல் பழியை போடுவார்களே தவிர அவர்களின் போக்கை மாற்ற மாட்டார்கள். ஏன் தொழவில்லை என்று கேட்டால் அல்லாஹ் நாடவில்லை, அதனால் தொழவில்லை. விஷயம் என்னவென்றால் இவர்களுடைய விதியை இவர்களே முடிவு செய்து விட்டார்கள். அதுதான் விஷயம். ஒரு தாய் தன் குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நன்கு அறிவார். குழந்தைகளின் அறிவு மற்றும் நடத்தையை வைத்து எதிர்காலத்தில் நல்லவனாக வருமா கெட்டவனாக வருமா என்று கணித்திருவாள். அதனால் அந்த தாய் ஒரு மோசமான தாயாக மாட்டாள். அதுபோன்று ஆசிரியர் தன் மாணவர்களின் நடத்தையை வைத்தே இந்த மாணவன் தேர்ச்சி பெற மாட்டான் என்று கணித்து விடுவார். அந்த ஆசிரியருக்கு அந்த மாணவன் மீது ஏதும் தனிப்பட்ட கோபம் இல்லை. ஒருவரின் நடத்தையில் புரிந்துவிடும் அவர் தேறுவாரா மாட்டாரா என்று. சுருக்கமாகச் சொன்னால் இந்த வசனம் புனித குர்ஆனின் உதாரணங்கள் ஒரு சோதனை என்பதை எடுத்து காட்டுகிறது. ஒருவர் குர்ஆனை அணுகும் போது அவர் கொண்டுள்ள மனப்பான்மை, அவர்கள் அதன் படிப்பினைகளால் வழிநடத்தப்படுவார்களா அல்லது மேலும் வழிகேட்டிற்கு இட்டுச் செல்லப்படுவார்களா என்பதை தீர்மானிக்கிறது. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.